நகரங்கள்லேருந்து கிராமங்களுக்கு ஷிஃப்ட் ஆகிறது பெட்டர். ப்ராப்பர்ட்டி இல்லாதவங்க அவங்க இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது, அவங்க எங்கே வேணாலும் இருக்கலாம். சொல்லப்போனால் அவங்களுக்கு தான் ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது, அவங்க எங்கே வேணாலும் ஜாலியாக இருக்குது. அவங்களுக்கு என்ன போக போகுது? ஒன்றும் போக போகிறது கிடையாது. ஆல்ரெடி அவங்க அதே நிலையில் தான் இருந்தாங்க, அதே நிலையில் தான் வரப்போகிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எந்த ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது. இப்போ எதுக்காக அது சொல்கிறோம் அப்படின்னா, ரசூலா சொல்கிறாங்க பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆறு அடையாளங்கள் ஏற்படுவதற்கு முன் விரைந்து நற்செயல் புரிந்து விடுங்கள், சீக்கிரமாக த நற்செயல் பண்ணிருங்க அப்படிங்கிறாங்க. ஒன்று தஜ்ஜாலு, அது மாதிரி பத்து அடையாளத்துலேருந்து தான் வருது. இன்னொன்று என்ன, புகை மூட்டம். இன்னொன்று பூமியிலிருந்து வெளிப்படும் பிராணி, மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகுதல், ஒட்டுமொத்தமாக ஏற்படும் யுக முடிவு நாள். எது? மறுமை நாளை சொல்கிறாங்க. அது வர்றதுக்கு முன்னாடி செயல்பட்டுருங்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வரும் மரணம். அப்போ இதில் புரிஞ்சிருச்சா? டோட்டல் ஸ்ட்ராட்டஜி இதில் புரிஞ்சிருச்சா? ஒரு மவுத் வந்தாலும் உங்கள் அமல் கட்டாயிரும், மறுமை நாள் வந்துருச்சுனாலும் உலகமே அழிக்கப்பட்டுருச்சுனாலும் உங்கள் அமலுடைய அந்த இது அக்கௌண்ட் புக்கு கட்டாயிரும். அடுத்தது என்ன, ஒரு நாலு விஷயம். தஜ்ஜால், தஜ்ஜால் வெளிப்படும் போது செயல்பட முடியாது. அதே மாதிரி புகை மூட்டம், போர் காலகட்டங்களில் என்ன அமல் செய்வீங்க? அப்போ ஏதோ ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு காப்பாற்றுவீங்க, தண்ணி கொடுப்பீங்க, அது செய்வீங்கன்னு வச்சுங்க. ஆனால் ரசூல்லாவுடைய மிஷனுக்கு என்ன உதவி பண்ணிடுவீங்க? அல்லாவுக்கு அல்லாவுடைய அன்சாராக நீங்கள் மாறி மாறிட முடியுமா அந்த நேரத்தில்? அந்த நேரத்தில் ஹியூமானிட்டேரியன் ஏடு வந்து எல்லாரும் பண்ணிருப்போம். இன்றைக்கி காசாவில் முஸ்லீம்களோட எனக்கு தெரிஞ்சு வெள்ளைக்காரங்க தான் அதிகமாக இந்த கிச்சன்ஸ்லாம் செத்தாங்களா, அந்த வேர்ல்ட்ஸ் கிச்சன்லாம். அவங்களாம் யார்? முஸ்லீம்களா? muslim அல்லாதவர்கள் தான். இன்னும் அந்த இடத்துல முஸ்லீம்களுக்கு தான் உள்ளே போய் உதவி செய்கிறதுக்கு அங்கே தடை இருக்குது, muslim அல்லாதவர்களுக்கு வந்து அனுமதி இருக்குது. அப்படி பார்க்கும்போது இப்போ அந்த அமல் வந்து நீங்கள் எல்லா காலத்துலையுமே செய்யலாம். இந்த அமல் எந்த அமலை வந்து ரசூலா சொல்கிறாங்க, இந்த ஆறு நடக்கிறதுக்கு முன்னாடி அமல் செஞ்சிருங்க. இப்போ எந்த அமல் சொல்கிறாங்க? எனக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் பண்ணிருங்க, ஹவுலுல் கௌசரில் என் கூட ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கங்க. அப்போ அது என்ன சொல்கிறேன், மேற்கிலிருந்து சூரியன் உதயமாக. இப்போ இதெல்லாம் எதில் பார்த்தீங்கன்னா, தஜ்ஜால் வெளிப்பட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பிராணி வந்துருச்சுனாலும் இப்போ ஒன்றும் இல்லை, காசாவில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் நடந்திருக்கும், தாவா நடந்திருக்கும். தாவா நடந்து இஸ்லாமிய பிரச்சாரம் எடுத்து சொல்லி quran ஐ கற்றுக் கொடுத்து கற்றுக்கொள்வது, இந்த பணிகள்லாம் நடந்திருக்கும். இப்போ இன்றைக்கி அங்கே நடக்கிறது என்ன? ஒரே பணி தான், உயிரை காப்பாற்றுவது. வேற வேற எதுவுமே இல்லைங்க. சிங்கிள் பணி தான் இப்போ நடக்குது. அங்கே எங்கே தாவா சென்டர் இருக்கப்பா, பயான் கிளாஸஸ் இந்த மாதிரி யாருக்காவது ஒன்று கற்றுக் கொடுக்கறது, தெரியாதவர்களுக்கு நாலேஜ் கொடுக்குறது, இது மாதிரியான ஏதோ பணி நடக்குதா? இல்லை. அப்போது அப்போ என்ன போயிடுச்சு? அவங்க கிரவுண்டு காலி ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், போதும் போதும், பேப்பர் வாங்கிட்டான்ல, இதுக்கப்புறம் இன்னும் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு வேண்டாம். அவங்களுக்கு எக்ஸாம் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அவங்க அவங்க கணக்கு வேறன்னு வச்சுங்க. அவங்க வந்து நம்ம நம்ம நம்மள நம்ம ஏதோ அதிர்ஷ்டசாலி மாதிரியும் அவங்க வந்து பேப்பர் போட்டு அப்படி நமக்கு இன்னும் தவணை இருக்கிறது நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். அவங்களுடைய அவங்களுக்கு எல்லாம் எவ்வளோ எக்ஸாம் வச்சா அவங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும், அதுக்கு அவங்களுக்கு என்ன கொஸ்டின் பண்ணணும், அதுக்கு முன்னாடி அவங்க என்ன நிலையில் அமலில் இருந்தாங்க, அப்போ அவங்க எவ்வளோ செக்குலர் மைண்டடாக இருந்தவன் இன்றைக்கும் அவன் செத்தும் போயிருப்பான், செக்குலராகவும் போயிருப்பான். அவனுக்கு அந்த மைண்ட் செட்டே இருந்திருக்காது. அவன் வந்து அந்த காலத்துலேருந்தே எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க, அறம் தானே கேட்குறாங்க, கொடுத்துட்டு போனி இப்படி பேசுகிறவன் ஏன்னா இருந்திருப்பான்ல லோக்கல் அங்கேயும் நல்லா சாப்பிட்டு நல்லா தின்னு போட்டு இருக்கிறது தானே. அதான் அமெரிக்கா வருது, பாலம் கட்டி கொடுக்குது, பிரிட்ஜு கட்டுறது, கரண்ட் அவங்க தான் கொடுத்தாங்க, ட்ரெயின் அவங்க தான் போட்டாங்க, அமெரிக்காவுக்கு நன்றி செலுத்திட்டு போக வேண்டியதானே அப்படின்ட்டு பேசுகிறவனும் இருப்பான், எல்லா இடத்துலையும் இருப்பான். நம்ம அந்த ஆன்டி நேஷனல்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இதிலே இன்னொரு விஷயம், இன்னொரு ஹதீஸும் இருக்குது, அதையும் ஜாயின் பண்ணி பாருங்க. மூன்று அடையாளங்கள் தோன்றிவிட்டால் முன்பே இறை நம்பிக்கை கொண்டிராத அல்லது இறை நம்பிக்கை கொண்டிருந்தாலும் நன்மை ஏதும் செய்திருந்தா செய்திராத எந்த மனிதருக்கும் அந்த நேரத்தில் கொள்ளும் இறை நம்பிக்கை பயனளிக்காது.
மூணு அடையாளங்கள். ஒன்று, ஆல்ரெடி ஈமானில் இருக்கணும். ஒன்று அப்படி சரி ஓகே, ஈமானை தேடுற முயற்சியிலேருந்து அப்போ தான் ஈமானு கிடச்சிருக்கு, ஓகே அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த இடத்துல இந்த மூணு வந்துருச்சா பிரச்சனை இல்லை. அல்லது ஈமான் கொண்டு ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆச்சு, ஒரு இருபது நாள் ஆச்சு, இல்லை ஒரு ஆறு மாதம் ஆச்சு, ஒரு ஒரு வருஷம் ஆச்சு, அவனுக்குன்னு ஒரு தாவாவுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, புரியுதா? அங்கே வந்து அவனுக்கு தாவாவுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. இப்படி இருக்கிறவனு என்ன ஆயிடுச்சான், அவன் வந்து தப்பிச்சிருவான். இது ரெண்டும் இல்லாமல் ஒன்று ஈமானை நோக்கி ட்ராவலும் பண்ணல, அல்லது ட்ராவல் பண்ணி கிடைச்ச ஈமானை வச்சு அங்கேருந்து அவன் தாவாவுக்கும் ட்ராவல் பண்ணல, இது ரெண்டும் பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அந்த டைமில் மேற்குலேருந்து சூரியன் உதயமாயிருச்சு, தஜ்ஜால் வந்துட்டான், அப்புறம் அந்த பூமியில் பிரா பிராணி வந்துருச்சு, இப்போ இந்த மூணில் ஏதோ நடந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அமல் பயன் தராதுங்கிறேன். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இது உலகம் மொத்தத்துக்கும் எடுத்துக்கூடாது. இப்போ ரசூலா இந்த மாதிரி சொல்கிறாங்களே, அமல்கள் செய்யறதுக்கு ஸ்கோப் இருக்கும்போது இது மூணுக்கு அப்படின்ட்டு, இது ஸ்பெசிஃபிக்காக ஜெருசலத்துக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஜெருசலமில் ஜெருசலமில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தாவா லான்ச் பண்ண முடியுமா? ஹமாஸ் மாதிரி ஒரு ஹமாஸ் மாதிரியோ அல்லது வேற ஒரு அமைப்பு மாதிரியோ அல்ல வேற ஏதோ ஒரு அமைப்பு, ஜமாத் இஸ்லாமி ஏதோ ஒரு அமைப்பு, புதுசாக ஒரு அமைப்பு, ஒரு டிஎன்டி ஏதோ ஒரு அமைப்பு தப்லீக் ஜமாத் உருவாக்க முடியுமா? இன்றைக்கி அங்கே போய் பதிவு செய்கிறோம், நாங்கள் ஒரு தாவா சென்டர் ஆரம்பிக்க போகிறோன்னா முடியுமா? புரியுங்களா? இப்போ நீங்கள் வந்து அங்கே துனியாவுக்காகவும் மறுமைக்காகவும் அங்கே நேரம் ஒதுக்க முடியுமா? அங்கே ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது, மறுமைக்காக மட்டும்தான் இப்போ ஒதுக்க முடியும். துனியா நீங்கள் நினச்சாலும் கடை திறக்கிறது கடை இல்லையா? எங்கே போவீங்க துனியாவுக்கு? உங்களுக்கு எந்த எக்ஸாம் வைப்பான்ல உங்களுக்கு ஆல்ரெடி உங்கள் எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் நான் மூணு வருஷம் முன்னாடி கடை வச்சிருந்தீங்களா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அப்போயும் எல்லாம் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிட்டான். அப்போ இந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கு ஏரியா மாறும். இந்த மூணு அடையாளத்துக்கு அப்புறம் பயன் தராது, ஆறு அடையாளத்துக்கு அப்புறம் பயன் தராதுன்னா அது ஜோன் கனெக்டடு. அது மேபி ஜெருசலமை குறித்து ரசூல்லா சொல்லியிருக்கலாம், மேபி அரபுகளை குறித்து சொல்லியிருக்கலாம். ஒவ்வொரு ஏரியாவிலும் அதான் சொல்கிறாங்க, இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ தான் நீங்கள் திடீர்னு உங்களுக்குள்ளே இருக்கிற மனிதாபிமானம் வெளிப்பட்டுருச்சு, அதுக்கப்புறம் உங்களுடைய ஈமான் வந்து முழிச்சிக்கிச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற காலகட்டங்களில் நீங்கள் வீண்லையும் விளையாட்டுலையும் கூத்தடிச்சுலையும் கழிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு கேரளாவில் ஒரு படம் ஒன்று வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போதுன்னு ஒரு படம். அதில் வந்து என்ன எவ்ரி ஒன் is hero அப்படிங்கிற அந்த படத்துடைய மெசேஜ் என்ன அப்படின்னா, சும்மா ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருந்தவங்க, அப்படி விளையாட்டை சுற்றிட்டு இருந்தவங்க எல்லாருமே அந்த வெள்ளம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் மீட்பு பணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் அது எல்லாரும் செய்வாங்க. அன்றைக்கி வந்து சோஷியல் ஒர்க் பண்ணாதவன் தான் ஆக கேடு கட்டவனா இருப்பான். பயங்கரமான கஞ்சம் கூட என்ன பண்ணுவான், வந்து நின்னு என்ன பண்ணுவான், அந்த அந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் நல்லது கெட்டதுக்கும் வந்திருக்கவே மாட்டான். அவன் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு பைப்பில் தண்ணி வருதுன்னு வச்சுங்க, அந்த இடத்துல நின்று அவன் எல்லாத்துக்கும் பிடிச்சி சப்ளை பண்ணிருப்பான். வேற வழி வேலை இல்லை அவனுக்கு, இருக்கிறது ஒரே வேலை தான். அப்போ அது செஞ்சே தான் ஆகணும். அப்போது அவன் வீட்டில் நாலு பணம் விழுந்துருச்சு, அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து ஈமான் ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னு அந்த ஈமான் வந்து அல்லா இடத்துல வந்து பெருசாக அதுக்கு வந்து வெயிட் இருக்காது. இப்போ நார்மல் லைஃப் இருக்கும்போது இப்போ நினச்சா நாம் வந்து உலகத்துடைய அந்த இன்பங்களில் வந்து நேரத்தை கழிக்க முடியும். அதே சமயம் இந்த மாதிரியான அல்லாஹ்வுடைய தீனுக்கான பணிகள்லையும், அதாவது இன்றைக்கி இங்கே பொறுத்த வரைக்கும் கல்வியை கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் மட்டும்தான் இன்றைக்கி இருக்கிற பணி. இப்போ இதுக்கு எந்த வகையில் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அது எல்லாம் தான் இன்றைக்கி வந்து எது நற்செயல். அப்போ இந்த நற்செயலை தான் ரசூல்லா குறிப்பிடுறாங்க. மற்றபடி இது வந்து தொழுகையோ நோம்பையோ ஜக்காத்தையோ ஹஜ்ஜோ கிடையாது. அது ஒவ்வொருத்தனும் எங்கே இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். காதால சாப்பாடே இல்லைனாலும் நீங்கள் நோன்பு வச்சு தான் ஆகணும். சஹருக்கும் ஒன்றும் இல்லை, இஃப்தாருக்கும் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை தான். அப்போ நோன்பு தான் அது. ரம்ஜான் மாதம் வந்துச்சு, அவங்களும் நோன்பு வச்சாங்களா, எல்லாரும் பார்த்தோம்ல.
எல்லோரும் நோன்பு வச்சாங்க, அவங்களும் வெளியே ரோட்டில் நின்றுட்டு இது பண்ணாங்க, தராவி தொழுதாங்க. ஒரே ஒரு ஸ்பீக்கர் தான் இருந்துச்சு. அப்போ பள்ளிவாசல் வைக்கும்போது அங்கே ஸ்பீக்கர் கேட்டிருப்பாங்கல்ல, அப்போ தான் வாங்கி கொடுத்துருக்கணும். இப்போ வந்து பள்ளிவாசல் கதின்னு இருக்கிறது என்ன இருக்குது? இப்போ வீட்டில் எங்கேயும் போக முடியாது, லாக்டவுனில் எப்படி போர் அடிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் பள்ளிவாசல் வந்தே ஆகணும். இப்போ இருக்கிற ஒரே ஒரு மனிதன்கிறது தனியாக அவனால் வாழ முடியாது. அப்போ சமூகமாக வாழ்ந்து அவனுக்கு பழகியாச்சு. அப்போ தனிமை உங்களுக்கே வர்றதுக்கு முன்னாடி நீங்களே என்ன பண்ணிக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு கணிசமான நேரத்தை, பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய தீனுக்காக நம்ம இப்போவே ஒதுக்கி வச்சிடணும். இல்லைன்னா அந்த ஈமானு பயனளிக்காது. ரசூலுல்லாஹ் தான் சொல்கிறாங்க. இந்த எமர்ஜென்சி பீரியடில் வந்துட்டு நீங்கள்லாம் திடீர்னு த இஸ்லாமிய பற்றாளர்களாகவும் மனித நேயர்களாகவும் பசி மக்களுடைய பசியை போக்குபவர்களாகவும் மக்களுடைய துயரை துடைப்பவர்களாகவும் இந்த திடீர் தெரசாக்களாகவும் திடீர் எம்ஜிஆர்களாகவும் நீங்கள் மாறி உங்களுடைய ஈமான் வந்து நீங்கள் காமிச்சு இப்போ பாரு எல்லாம் எவ்வளோ இக்கட்டான நூல் இல்லை, இக்கட்டில் எவன்னா எல்லாரும் செய்வான்டா. வயநாட்டில் போய் பார்த்துருப்பேன் தெரியும், எச்சக்கையில் காக்கா ஓட்டாதவெல்லாம் சோறு கொடுத்துருப்பான். என்ன இருக்கும் கண்ணு முன்னாடி வேலை சேர்த்து வச்ச பொண்ணு, பொண்ணுக்காக சேர்த்து வச்சா பொண்ணு உள்ளே கிடக்குது, பையனுக்காக சேர்த்து வச்சா பையன் உள்ளே கிடக்குறா. அப்போ இருக்கிறத வச்சு என்ன பண்ணுவான்? நாலு பேர் கொடுத்துட்டு தான் சாவான். வச்சிருந்து யாருக்கு இப்போ நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு தலையில் கை வச்சு தான் உட்காந்துட்டு இருப்பான். அப்படி தானே இருப்பான். போய் அதான் சொல்லுவேன், இந்த மாதிரி காட்சிகள்லாம் போய் கொஞ்சம் பார்க்கணும். பார்க்கும்போது ரசூலா சொன்னாங்கல்ல கபரு ஜியாரத் பண்ணுங்கன்ட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் கபருங்களும் போய் ஜியாரத் பண்ணணும். இந்த ஹோல்சேல் கபருலாம் வருது இல்லை அங்கங்கே அங்கே வெள்ளம் வடிக்க வடி இது பண்ணும்போது அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து தெரிஞ்சிடும் நம்ம நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது. அதுக்குன்னு சாப்பிடாதீங்க, நீங்கள் வேலையை பார்க்காதீங்க, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, இப்போ இப்படி ஒரு குரூப் போயிடுறாங்க. ஏன்ப்பா பண்ணுறீங்கன்னா நான் வந்து தீனுக்காக அர்ப்பணிச்சிட்டேங்க. என்னங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? குடும்பத்துக்காக ஒன்றும் பண்ணல, தீனுக்காக ஒன்றும் பண்ணல. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க அர்ப்பணிச்சுட்டு சில பேர் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா வருத்தம் ஃபேமிலியிலேருந்து புகார், வேலைக்கு போகிறது இல்லைங்க, க கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை கஷ்டப்படுது. கேட்டால் என்னங்கிறான், எல்லாம் அழிய போகுது கொஞ்ச நாள்ங்கிறான். தத்துவம் தத்துவம் பேசுகிறேன். நான் சொன்னேன் ஏன்டா பிரச்சனை நீங்கள்லாம், அதாவது இவங்கெல்லாம் நீங்களாம் நீங்களாம் இந்த கொள்கையை ஆதரிக்கிறீங்கன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதா? எங்கே ரசூலா எந்த தீன் இப்படி காமிச்சாங்க? எல்லாத்துலேயுமே இருக்கணும். நாளைக்கு வந்து மறுமை நாள் வந்துடும்னா கூட இன்றைக்கி வந்து கடைசாவி எடுத்து நம்ம போகணும். நம்முடைய வேலை என்ன, அது நம்ம ரொட்டீன் ஒர்க்கு செஞ்சுட்டு தான் இருக்கணும். இன்றைக்கி வந்து அந்த மிசைல் வந்து நம்ம வீட்டில் உழுவுதுன்னா கூட நம்ம வீடை எடுத்து காலையில் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி என்ன பண்ணணுமோ அதுக்குண்டான வேலையை, ரொட்டீன் லைஃப் நம்மளுக்கு எதுவுமே மாறக்கூடாது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து ஆப்போசிட்டாக எடுத்துக்கூடாது. பாருங்கள், எல்லாம் முடிய போதான் முடிய போதான் இல்லை, கொண்டாடி சோறு போடுறது போட்டு தான் ஆகணும், அம்மா அப்பா கவனிக்கிறது கவனிச்சு தான் ஆகணும், தொழில் செய்கிறவன் செஞ்சு தான் ஆகணும், படிச்சுட்டு இருக்கிறவன் படிச்சுட்டு தான் ஆகணும். கூடுதலாக நம்முடைய ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் தீனுக்கானதாகவும் நம்ம வந்து என்ன பண்ணணும், வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் அதை வந்து அமைச்சுக்கணும். அப்போ இதுதான் இந்த ஓவராலாக மறுமை நாள் சம்மந்தப்பட்ட முன்னறிவிப்புகள் சார்ந்த படிப்பினைகள். இப்போ இதை தாண்டி இதுக்கு மேலே வந்து இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து மறுபடியும் முடிஞ்ச வரைக்கும் ரீஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சூழலை பொறுத்து இது வரைக்கும் இது இது போதும். இனி நம்ம வந்து ஈமானை பலப்படுத்தக்கூடியது என்ன, தஸ்கியா பண்ணக்கூடியது, இது மாதிரியான வேலைகள் நிறைய இருக்குது. அது பெண்டிங்கில் வச்சுருந்தோம். நிறைய வேலைகள் quran தஃசீர் போயிட்டு இருக்குது, அதை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்து வந்து quran வந்து அதிகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கான அங்கங்கே தாவா சென்டர்கள் உருவாக்குவது, தாய்க்களை உருவாக்குவது, சிலபஸ் உருவாக்குவது, இது மாதிரியான பணிகள் நம்ம வந்து என்ன பண்ணணும், நிறைய அதிகம் அதிகம் நம்ம பண்ணக்கூடியவங்களாக மாறணும். அப்போ கன்க்ளூடாக இன்ஷால்லா இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் Allah ஒரு பத்து வசனம் இந்த மறுமை நாள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நமக்கு வந்து எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு உபதேசமும் Allah சொல்கிறான். அப்போ அதை பார்த்துட்டு அதோட இந்த சப்ஜெக்டை முடிச்சுக்கலாம். நெருங்கி வந்திருக்கிறது மக்களுக்கு அவர்களின் விசாரணைக்கான நேரம். Allah சொல்கிறான், மறுமைக்கான நேரம் என்ன ஆயிடுச்சு, மறுமைகளுக்கு மனிதர்களுக்கு ரொம்ப நெருக்கத்தில் வந்துட்டு இருக்குது. எனினும் அவர்களோ கவனமற்ற நிலையில் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுற்றி என்ன நடக்குதுன்னே பார்க்க மாட்டேங்கிறானுங்க. உலகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு அப்போ எதுக்கு பார்க்க சொல்கிறான் நல்லா புரியுதா? நம்ம கவனமற்று இந்த உலகத்தில் தொலைஞ்சு போயிடாமல் இருக்கணும். உலகத்தை தர்க் பண்ண சொல்லலை, உலகத்திலேயே மூழ்கிறாதீங்கப்பா, உலகத்து உலகமே கதின்னு இருந்துடாதீங்க, ஒரே கண்ணை மூடிட்டு அப்படியே நடந்துடாதீங்க. பாருங்க என்ன நடக்குதுன்ட்டு, எங்கே போயிட்டு இருக்குது உலகம், மனித குலம் எதை நோக்கி போயிட்டு இருக்குதுன்னு பார்க்க மாட்டீங்களா? கவனம் இல்லாமல் புறக்கணிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அவர்களுடைய இறைவனிடமிருந்து புதிது புதிதாக எந்த அறிவுரை அவர்களிடம் வந்தாலும் அதனை விருப்பமின்றியே செவியேற்கிறார்கள். என்ன எந்த ஒரு அட்வைஸ் புதுசாக வந்தாலும், ஏன்னா எந்த ஒரு காலத்தில் நபி வந்து அடுத்த ஒரு நபி வரும்போது என்ன ஆயிரும், அந்த அட்வைஸ் புதுசாக தான் தெரியும். அப்போ ரசூல்லா வந்து சொல்லும்போது மூசா நபியுடைய உம்மத்துக்கு என்ன இருக்கும், என்ன புது மேட்டராக சொல்கிறாரு, என்ன எல்லா துறைகளும் அல்லாவுக்கே கட்டுப்பட்டு இருக்கணுங்கிறாரு, இது என்ன இது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன் யூசுப் நபி வந்து எகிப்தில் அப்படி இருக்கலையா? தத்துவம் எப்படி ஏன் புதுசாக சொல்கிறீங்க? ரசூல்லா வந்து இப்படி தான் வந்தாங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் தெரியாதா? அப்போ நான் குலஃபா ரஷீதீன்களுக்கு தெரியாதா எதில் நேரத்தை செலவு பண்ணணுன்ட்டு? இவங்களாம் உட்காந்து போட்டு தேவையில்லாமல் பல ஆயிரம் கிலோமீட்டர் ட்ராவலும் வாழ்க்கையை வந்து இருபது முப்பது வருஷம் தண்டமாக செலவு பண்ணிட்டு முப்பது வருஷம் வீணடிச்சிட்டாங்க. அதில் பத்து பேருக்கு இஜ்மா வேறு ஆகிப்போச்சு. இப்படி தான் வாழ்க்கையை நாசம் பண்ணணுன்ட்டு நம்ம பொருள் அந்த நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில் எப்படி கட்டமைக்கணும்னு தெரியாமல், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டு பண்ணுறது தெரியாமல், தேவையில்லாமல் கிஸ்ராட்டியும் ரோமாபுரிட்டையும் போய் உரண்டை இழுத்து இருக்கிற பேரெல்லாம் பத்தாயிரம் ஆயிரக்கணக்கான பேர் quran அறிஞர்கள்லாம் கொத்து கொத்தா கொல்லப்பட்டு கடைசியாக லேட்டாக ரியலைஸ் பண்ணி ஐயோ quran ஒரு காப்பி எழுதி வச்சுக்கலாமா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி எப்படி எல்லாமே இவங்களை பார்த்தா உங்களுக்கு பைத்தியமாக தெரியுதுல்ல. இவங்களெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு அட்வைஸ் வந்து புதுசாக தெரியும், பழைய அட்வைஸ் இதெல்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள் குலஃபா ராஷிதீன்களும் செஞ்ச அட்வைஸ். அது சொல்கிறேன், ஒரு அட்வைஸ்னு சொன்னால் எல்லாம் சொல்கிறான், விருப்பமாவது கேட்குறீங்களா? விரும் வேண்டாம் வெறுப்பாக தானே கேட்குறீங்க. நல்லா கேட்குறான், விருப்பமின்றியே செவியிருக்கிறார்கள். ஒரு ஒரு உபதேசம் சொல்லப்படுது, அல்லாமா இக்பால் வந்து சொல்கிறாரு, கவிஞரா ஆ க்ளீன் சேவ் வாங்க உட்காருங்க, என்ன தாடி வைக்கிறது எப்படின்னு முதல்ல நாங்கள் கிட்ட பாடம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு நீங்கள் இஸ்லாத்தை சொல்லி தரீங்க. மௌலானா மோதி எந்த மதரசால் பண்ணி படித்த தம்பியே, இன்னும் புதுசாக சொல்லிட்டு இருக்கிற தீனுக்கு நாங்கள் கொடுக்காத டெஃபினேஷன், எங்கள் கிதாபுகளில் இல்லாத டெஃபினேஷன் என்னமோ புதுசாக கொடுத்துட்டு இருக்கீங்க. இஸ்ரார் அஹமது ஏன் டாக்டருக்கு படிச்சு உங்களுக்கு தேவையாது? இங்கே உட்காந்துக்கிட்டு தேவையில்லாமல் புதுசு புதுசாக கொள்கையை பேசுறீங்க. நான் தொழுகை ஏற்கப்படாது, நோன்பு ஏற்கப்படாது, யார்கிட்ட வந்து கதை விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க? இப்போ மேட்ச் ஆகுதா இது? இது மாதிரி பேசுகிற ஆட்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன புதுசாக பண்ண இது பண்ணிட்டு இருக்கீங்க, ஆ என்ன சொல்லி சொல்கிறீங்க, சொல்லி தொலைங்க. ஒரு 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 ஆலிம் அவர் சொல்கிறார், அவர் ஒரு பெரிய ஒரு அறிஞர், இஸ்லாமுடைய மாணவர். அவர் ஒரு பெரிய தாயிட்ட போய் இது மாதிரி சொல்லிக்காரு. அவர் பெரிய தாயி அவருடைய ஒரு காலத்தில் ஒரு நண்பராக இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் Allah இவருக்கு விளக்கத்தை கொடுத்துட்டான். இவர் ரொம்ப உற்சாகமாக போய் பாருங்க இதுதாங்க தீனு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக போயிருக்கிறாரு. அவன் வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே உட்காந்துட்டு அப்படியே கேட்டுகிட்டே இப்படியே இருந்திருக்கிறான். என்ன மைண்டில் கேட்டான்னு தெரியல. ஃபுல்லாக கேட்டுட்டு தெளிவாக சொல்கிற எல்லாம் சொல்லி அப்புறம் நீ சொன்னது ஒன்றுமே புரியல அப்படின்னு இவர் அப்படியே தலையில் கை வச்சுட்டு இருந்தார். என்னடா எவ்வளோ பெரிய பிரச்சாரகர், இவனுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது, நான் இவ்வளோ நேரம் தெளிவாக தான் பேசினேன், அவனுக்கு ஒன்றுமே புரியலைங்கிறான்.
எனக்கு பேச தெரியலையா, இல்லை இவனுக்கு புரியலையா, இவன் இவ்வளோ பெரிய அறிவாளியாச்சே, என்ன நடக்குது எங்க ஒன்றுமே புரியல. ஏன்னா விருப்பம் இல்லாமல் கேட்கறது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு தீனை டிசைன் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுதான் இஸ்ரார் அஹமது சொல்லுவார், இது உங்கள் மார்க்கம், இதுக்கு வந்து ரசூல்லா வந்து சம்மந்தப்படுத்தாங்க, இது நீங்கள் வடிவமைச்சிருக்க மார்க்கம். தொழுதா அல்லா சொர்க்கத்தை கொடுத்துருவான், நோன்பு வச்சா அல்லா சொர்க்கத்தை கொடுத்துருவான், தஸ்பீ செஞ்சா அல்லா சொர்க்கத்தை கொடுத்துருவான், இது உங்களுடைய மார்க்கம், இதுக்கு நீங்கள் ஓனர். இதுக்கும் அல்லாவுக்கு வந்து இதுக்கு அல்லா மறுமையில் இதுக்கு எடைகளை ஏற்படுத்த மாட்டா, தூக்கி மூஞ்சில கடாசிடுவான். அப்போ அல்லா சொல்கிறான், இது விருப்பமின்றிய செவியேற்கிறார்கள், கேளிக்கைகளில் லயித்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ பாரு அவங்க கேளிக்கையிலே இருக்காங்க, என்டர்டைன்மெண்ட்லேயே இருக்காங்க. இப்போ இன்றைக்கி என்டர்டைன்மெண்ட்டுடைய பீக்குக்கு நம்ம போயிட்டோம். இன்றைக்கி அன்றைக்கெல்லாம் வந்து டிவியில் ஒரு ஒளியும் ஒளியும் வரணும். இன்றைக்கி அப்பா எந்த பா எந்த காலத்து பாட்டு வேணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. நூறு வருஷத்து பாட்டு இன்றைக்கி எல்லா ஆடியோ ஃபார்மேட்டும் இன்றைக்கி யூடியூப்பில் பார்க்க முடியும். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ், மைண்டு வெளியே ஃப்ரீயாக கிடையாது. கேட்டால் எல்லாரும் முதலையாவது வந்து யாருனா ஒரு விஐபி சொல்லுவான், என்கிட்ட டைம் இல்லை, நான் வந்து நான் பிஸியான ஆள், நான் வந்து என்கிட்ட ரொம்ப டைட் ஷெடியூலுன்ட்டு. இன்றைக்கி அன்றாடங்காட்சி கூட இது சொல்கிறாங்க, டைமே இல்லை, டைம் என்ன பிரச்சனை, ஃபோன் பண்ணுறதுக்கே டைம் சரியா இருக்குது, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு டைமே கிடையாது. இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு வந்துருச்சுன்னா என்ன தெரியல, இன்னும் தெரியலையா, என்ன ரெண்டு மணி நேரம் ஆச்சு இந்த செய்தி வந்து, எல்லாம் அப்டேட், அவ்வளோ அப்டேட் போயிட்டே இருக்கு, அப்டேட் மேலே அப்டேட், அப்டேட் மேலே அப்டேட், பைத்தியம் முடிச்சிட்டு இருக்கு. அதுதான் நல்லா சொல்கிறாங்க, இங்கே கேள்வி கேளே இருக்கீங்க, அவர்களுடைய உள்ளங்கள் வேறு சிந்தனையில் மூழ்கி இருக்காங்க, அவங்க கால்குலேஷன்லாம் வேற எங்கேயோ இருக்குதுப்பா, அவங்க மைண்ட் செட்லாம் வேற எங்கேயோ போயிருச்சு. எல்லாம் சொல்கிறேன், கொடுமையாளர்கள் தமக்கிடையே ரகசியமாக பேசிக்கொள்கின்றன. எல்லாம் பண்ணிட்டு கடைசியாக இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் வேறு பண்ணிக்கிறாங்க. என்ன, இவர் உங்களை போன்ற ஒரு மனிதர் தானே, இதனை நீங்கள் கண்டு கொண்டு பார்த்தும் மாய வலையில் சிக்கிக் கொள்வீர்களா என்ன? என்னப்பா ஒரு மனுஷன் அவர் பேசுறாரு, அதை போய் நீங்கள் போய் கேட்டுட்டு இருக்கீங்க. அதே வார்த்தை தான் எல்லாருக்கும் பயன்படுத்தி, இந்த வார்த்தை யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம், நபிமார்களுக்கும் பயன்படுத்தலாம், காமன் மேனுக்கும் பயன்படுத்தலாம். ஏன் எல்லாம் அவர் சாதாரண ஒரு வக்கீலுங்க, அவர் போய் அவர் பேச பேசலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒருத்தர் வீடியோ போட்டார் அல்லாமா இக்பால் எதிர்த்து, மிகப்பெரிய ஆதாரம் என்ன, அவர் வக்கீல் இதான் ஆதாரம். நான் சொல்றது என்ன, அவர் என்ன சொன்னார், அதில் உங்களுக்கு என்ன முரண்பட்ட கருத்து, வக்கீலுங்க அவர் என்ன சொல்லிட்டு இருக்கிற வக்கீல் வக்கீலுன்ட்டு அப்படின்னு. ஏன் வக்கீலாக இருந்தால் தப்பாக தான் சொல்லுவாரா? அவருக்கு மார்க்கத்தை சொல்றதுக்கு உரிமை கிடையாதா? சொல்கிற விஷயம் என்னன்னு கொஞ்சம் கவனமாக கேட்டு பார்த்துருக்க மாட்டீங்களா? இப்படி தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா யார் அந்த தாவாவை கொண்டு வராங்களோ அவங்கள ஏளனப்படுத்துறது. இவர் சாதாரண உங்களை போன்ற ஒரு மனிதர் தான். நமக்கு என்ன சொல்லுவாங்க, உங்களை போன்ற ஒரு டைலர் தான் இவர், உங்களை போன்ற ஒரு ஒரு ஆட்டோக்காரர் தான், உங்களை போன்ற ஒரு மெக்கானிக் தான் இவர், உங்களை போன்ற ஒரு டென்த்து உங்கள் கூட உட்காந்த கிளாஸ்மேட் தான். ஆ அதான் சொல்லுவாங்க, உங்கள் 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 கூட உட்காந்த ஆள் இவன் சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா என்ன, இவன் சும்மா ஏதோ ஒருத்தன் அப்படியே கொஞ்சம் அப்படியே பேசினா பாயிண்டாக பேசுன மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே அவன் முன்னாடி போயிடுவீங்க, மென்டல் நீங்களாம் அப்படின்றது. இவங்க அவ்வளோ புத்திசாலித்தனம் நினச்சிக்கிறது. அதான் அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு இறை தூதர் கூறினார், என்னுடைய இறைவன் வானம் மற்றும் பூமியில் பேசப்படுபவை அனைத்தையும் அறிகிறான், அவன் யாவற்றையும் செவியுறுபவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கிறான். அதற்கு அவர்கள் கூறுகின்றார்கள், இவை வீண் கனவுகள், இல்லை இல்லை இவை இவர் ஒரு கற்பனை செய்து கொண்டவை, இன்னும் சொல்லப்போனால் இவர் ஒரு கவிஞரே, இல்லை என்றால் முற்காலத்து இறை தூதர்கள் சான்றுகளுடன் அனுப்பப்பட்டது போல் இவரும் நமக்கு ஒரு சான்றினை கொண்டு வரட்டும். அப்போ இதே மாதிரியான இப்போ இன்னைக்கு இந்த பிரச்சாரம் எடுத்து வைக்கப்படும் போது மக்கள் மத்தியில் என்ன பண்ணுறேன், இவனா கற்பனை பண்ணிக்க, தீனில் கடமை இல்லாத ஒன்றை இட்டு கட்டிக்க வேண்டியது, அது கடமைன்னு போட்டு எங்கள் மேலே திணிக்க வேண்டியது, அதுக்காக எங்களையும் சேர்த்து கஷ்டப்பட வைக்க வேண்டியது.
இப்படி வந்து நம்மளை கொண்டு போய் சிரமத்தில் தள்ளிடுறாங்க. இவங்களால் எங்களுக்கு பிரச்சனை, எங்களால் எங்கே அடங்குறாங்க, எங்கே கேட்க சும்மா இருக்கிறாங்க, இவங்களோட பெரிய டார்ச்சராக போச்சு. எல்லாம் சொல்கிறேன், உண்மை யாதெனில் இவர்களுக்கு முன்னால் நாம் அழிவுக்குள்ளாக்கிய எந்த ஊரும் நம்பிக்கை கொள்ளவில்லை. இனி இவர்கள் நம்பிக்கை கொள்ளப் போகிறார்களா? இன்னைக்கு யார் தான் நம்பிக்கை கொள்ள போறீங்க? இதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்களும் அப்படி தான் பண்ணாங்க. ஏன்னா அந்த துனியாவை சார்ந்து இது Allah என்ன சொல்கிறான், இந்த கவனமற்று இருப்பது, உலக வாழ்க்கையில் மூழ்கி இருப்பது, சொல்கிற விஷயத்தை காது கொடுத்து கேட்காம இருப்பது, இது மாதிரியான பண்புகள்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நல்லா சொல்கிறான். உமக்கு முன்னரும் நாம் மனிதர்களையே தூதர்களாக அனுப்பியுள்ளோம், அவர்களுக்கும் நாம் வஹி வஹி அருளியிருந்தோம். நீங்கள் ஞானமற்றவர்களாக இருந்தால் வேதம் அருளப்பட்டவர்களிடம் கேட்டு பாருங்கள். அத்தூதர்களுக்கு உணவு உட்கொள்ளாத உடலை நாம் அளிக்கவில்லை, மேலும் அவர்கள் நித்திய ஜீவன்களாகவும் இருக்கவில்லை. Allah என்ன சொல்கிறான், இதுக்கு முன்னாடி சரிப்பா ரசூல் நான் காமன் மேன் காமன் மேன்கிற இல்லை, காமன் மேன்னால ஒன்றும் பண்ண முடியாது தானே இவங்களும் சொல்கிறாங்க. இதெல்லாம் அல்லாவுடைய அல்லாவுடைய மார்க்கம், Allah வேலை செய்வான், அல்லாவுடைய ரசூல் வேலை செய்வாங்க. ரசூலா காலத்தில் அது பண்ணாங்க, அது ரசூல். அப்போ Allah கேட்குறான், ரசூல் தானே, அவரும் சோறு தானே சாப்பிட்டாரு, அவர் என்ன வானத்தில் அவர் என்ன வா வானத்திலேருந்து தட்டி இறக்கணும் நான் அகல் பொருளை கண்ணு முன்னாடி அவர் நின்று பார்த்தாரு, பார்த்தீங்களா இல்லையா? வயிற்றுல ரெண்டு கல் இருந்துச்சா இல்லையா? அபூபக்கருக்கும் ரசூலாவுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சா? களத்தில் சொல்கிறேன், கிரவுண்டில் பேட்டில் அந்த ஃபீல்டில் ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சா? எங்கேயுமே இருக்கல. அப்போ உஹது போரில் ரசூலா வாயில வெட்டுப்படும் போது மலக்குகள் வந்து ப்ரொடக்னு ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்களா? அடி வாங்க விட்டாங்கல்ல, ரத்தம் போக விட்டாங்கள, மயக்கமாக விட்டாங்கல்ல, எல்லாமே நார்மல் மேன் காமன் மேன் மாதிரி தானே நடந்துச்சு. அப்போ நீங்கள் காமன் மேன்னு சொல்லிட்டு ஏன் ஒதுங்கி இருக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி நான் எந்த சூப்பர் மேனை இறக்கி இந்த வேலை வாங்கினேன் நல்லா கேட்குறேன். எந்த ஸ்பைடர் மேனையும் சூப்பர் மேனையும் நான் வந்து எந்த கேப்டன் அமெரிக்காவையும் நான் வந்து பேட்மேனையும் நான் அனுப்பலையே. எல்லாம் உங்களை மாதிரி காமன் மேனு தான். அபுபக்கர் நீங்கள் எடுத்தீங்கன்னா டெக்ஸ்டைலில் இந்த நம்ம துணி கடையில் அந்த ஜவுளி சந்தையில் ஒரு ஜவுளி கடை வச்சுட்டு இருந்திருப்பாரு. உமர் எடுத்தீங்கன்னா உங்கள் ஏதோ ஒரு ஓட்ட ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பாரு. அதான் நினைக்கிறேன். உஸ்மான் ரலியல்லாஹு இருந்திருந்தாருன்னா ஏதோ ஒரு நாலு ஒரு ஏதோ ஒரு ரெண்டு மூணு ஏதோ ஒரு லெதர் ஷாப்பில் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ரசூலா இருந்தாருன்னா அவர் ஏதோ ஒரு கணக்குள்ளையா பார்த்துட்டு இருந்தார், என்ன அவர் செஞ்சுட்டு இருந்த வேலை. அப்படி தான் எல்லாருமே பிஸ்னஸ் மேன் தான், எல்லாருமே காமன் மேன் தான், எல்லாருக்கும் அவங்களுக்கு பர்சனல் லைஃப் இருந்துச்சு. திருமுருகன் காந்திகிட்ட போய் ஒரு ஆள் வந்து கேட்பார் என்னன்ட்டு, இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப துணிச்சலாக கருத்துக்கள்லாம் வெளியிடுறீங்க, இந்த வந்து அநியாயத்தை அநீதிக்கு எழுதா நீங்கள் வந்து ரொம்ப வலிமையாக குரல் கொடுக்குறீங்க, எங்களுக்கு இது மாதிரி குரல் கொடுக்கணும்னு ஆசை, ஆனால் எங்களுக்கு ஃபேமிலி இருக்குது அப்படி. அப்போ அவர் சொல்லுவாங்க, என்ன மட்டும் நான் முட்டையிலேருந்தாடா வந்தேன், நான் மட்டும் முட்டையிலேருந்து தான் வந்தோம், ஏன் எங்களுக்கெல்லாம் ஃபேமிலி இல்லையா? ஒரு வருஷம் நான் ஜெயிலுக்கு போய் உட்காரும்போது என் ஃபேமிலியும் கஷ்டம் தானே பட்டுச்சு அவர் சொல்கிறாரு இன்டர்வியூவில். அப்போ உங்களுக்கெல்லாம் ஃபேமிலி இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ ரசூலா ஃபேமிலி இல்லையா, அபூபக்கர்ல ஃபேமிலி இல்லையா, ஹம்சா செத்தார்ல அவருக்கு ஃபேமிலி இல்லையா, ஜாஃபர்ல செத்தாங்களா அவங்களுக்கு ஃபேமிலி இல்லையா? அப்போ அதுதான் சொல்கிறேன், Allah வந்து சொல்கிறேன், யாரையும் வந்து நான் சூப்பர் மேனும் இதுவும் ஆக்கலை, அவங்களுக்கு உணவு உட்கொள்ளாத உடலை யாருக்கும் எந்த சாபிக்கும். நாளைக்கு ஈசா நபி வந்தாலும் அவரும் சாப்பிட்டாதான் வேலைக்கு ஆகும். இப்போ வேணால் அவர் சாப்பிடாம ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கும். ஆனால் இங்கே பூமியில் இறங்கிட்டாருன்னா பூமியோடைய ரூல் அப்படியே அவர் மேலே அப்ளை ஆயிரும். அவரு தண்ணி தான் அடிச்சுன்னா அவரும் வாடி தான் போவார், அவரும் பசினால துவண்டு தான் போவார். யாரும் வந்து இங்கே சூப்பர்மேன்லாம் கிடையாது. Allah சொல்கிறான், பின்னர் பாருங்கள். Allah சொல்கிறான், நாம் அவர்களிடம் அளித்திருந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றினோம். என்ன வாக்குறுதியே? அல்லாஹ்வுடைய தீனை முழுமையாக்கியே தீர்வேன். மேலும் நாம் யார் யாரை நாடினோமோ அவர்கள் அனைவரையும் காப்பாற்றினோம். யாருக்கு எதுக்கு பயப்படுறீங்களோ அதுவும் நடக்கும்.
உங்களை காப்பாற்றணும் தானே. யாரெல்லாம் பாருங்க, எவன்லாம் சேஃப்டியாக இருந்து தாவா பண்ணுறேன்னு நினைக்கிறானோ அவனு தான் முத முதல்ல தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க சேஃப்டியாக இருந்து தாவா செய்கிறாங்க. நல்லா சொல்கிறான், யாரை நாம் நாடினோமோ அவர்கள் அனைவரையும் காப்பாற்றினோம், மேலும் வரம்பு மீறியவர்களை அழி. அப்போ Allah சொல்கிறான், மக்களே உங்களுக்கு ஒரு வேதத்தை அனுப்பியுள்ளோம், அதில் உங்களை பற்றியே கூறப்பட்டுள்ளது, நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்களா? ஏன்னா உங்களை பற்றி தான்டா பேசிட்டு இருக்கிறேன், என்ன கடந்த கால வரலாறா பேசிட்டு இருக்கிறேன். இந்த பத்து வசனம் என்ன கடந்த கால வரலாறா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லைவ்ல இருக்கிற யாருக்குமே இந்த வசனம் ஃபிட் ஆகாதா? ஆ யாருக்கோ பேசிட்டு இருக்கிறேன்னு நினச்சிட்டீங்களா? அதான் கேட்குறேன். ஏன்னா நான் பேசுகிறதே உங்களுக்கு யாருக்கோ பேசுகிற மாதிரி தோணுதா? quran ஐ பார்த்தா யாருக்கோ இறங்கிச்சு, அது நமக்கு இறங்கிச்சு, நமக்கு நம்மளோட பேசுது, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்முடைய குறைகளை காட்டுது, நம்ம வந்து நம்மளை வந்து அது டிமாண்ட் பண்ணுது, அது வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்டர்ஸ் வந்து நம்மளை நோக்கி தான் இருக்குது அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட quran ஐ அது பண்ணணும். அதுதான் நம்முடைய வேலை. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேக்யூம் இருக்குது. இன்ஷால்லா quran உக்கான பணி நம்ம ரொம்ப வலிமையாக இனிமேல் எடுத்து வைப்போம் இன்ஷால்லா. quran மொழிபெயர்ப்பு கிளாஸஸ்ஸு, அதற்கான ஒர்க் ஷாப்ஸு, இதெல்லாமே கொஞ்சம் அதிகப்படுத்தி வீரியமாக நம்ம நம்முடைய அழைப்பு பணியை வந்து நம்ம எடுத்து வைப்போம். நம்ம எந்த அளவுக்கு ஆக்டிவாக செயல்படுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ப்ரொடெக்ஷன், நம்ம எந்த அளவுக்கு பின்வாங்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு செருப்படி. அது எவ்வளோ நல்லா அறிவு கொடுத்துட்டானோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வேலை செய்யணும். இப்போ இன்னும் வந்து நாலேஜ் நாலேஜ் ஆக ஆக இந்த நாலேஜ் வச்சு நம்ம பெருமை அடிச்சுக்கிறதுக்கும், ஃபேஸ்புக்கில் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியாத வித்தை நாங்கள் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நம்முடைய அந்த திறமையை காட்டுறதுக்கும், இதுக்கு மட்டும் நம்ம அதை பயன்படுத்திட்டு இருந்தோம்னா முதல்ல அழிக்கப்படுறவங்க நம்ம தான் இருப்போம். ALLAH அத்தகைய அந்த கூட்டத்தில் இருந்து ஆகாமல் நம்மளை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.